வணக்கம். இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். அதாவது பிரஸ் மீடியா அண்ணா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் காலை வணக்கம். அதாவது நிறைய கேள்விகள்லாம் கேட்டீங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இதை பத்தி நான் சொல்லிடுறேன். அதாவது ஒரு 3 மாசம் இருக்கும், எங்க ஏரியால வந்து நான் வந்து பம்மல் கிட்ட ஒரு டீ கடையில டீ குடிச்சிட்டு இருக்கேன். கடையில் ஒன்று டீ குடிக்கும் போது ஒரு பெரியவர் வந்து கஷ்டப்பட்டு பஸ்ல ஏத்துனாங்க. அதுக்கு அந்த இடமே டிராஃபிக் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்கும்போது சொன்னாங்க, இது மாதிரி அவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க, செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டல் போனோம், ஆட்டோவில் போனால் காசு அதிகமாகுது, அதனால தான் அவர் பஸ்ல போறாரு சொல்லிட்டு பெரியவர் கஷ்டப்பட்டு ஏற்றி அவங்க வீட்டை கூட்டு போனாங்க. அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, ஆமா இல்லை, ஆமா, ஒரு எல்லாருமே சராசரி கஷ்டப்படுறவங்க தான், மிடில் கிளாஸ் தான், எல்லாருமே ஒரு 250 ரூபா 300 ரூபாங்கிறது ரொம்ப பெரிய காசு. ஸோ அந்த காசை செலவு பண்ணி ஆட்டோவில் வந்து எல்லாராலையும் போக முடியாது. அதுவும் இந்த எமர்ஜென்சி மெடிக்கல் இருக்கும்போது அவங்க கஷ்டப்பட்டு பஸ்ஸில் போகிறாங்க. அதுவும் வந்து அந்த பஸ்ஸை நிப்பாட்டி அந்த காலை தூக்கி வச்சு ஏறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை பார்க்கும்போது சரி ஓகே ஏதாவது பண்ணு பண்ணி யோசிச்சுனே இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த பிளட் வந்துச்சு, பிளட்டுக்கெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் காசு என்கிட்ட இல்லை. சரி ஓகே ஓகே பண்ணு பண்ணி யோசிச்சு வந்து ஒரு 3 மாசமா யோசிச்சுனே இருந்தேன். சரி என்ன பண்ணலாம்னு சொல்லும்போது அப்புறம் பசங்களாம் யோசிச்சோம், சரி ஓகே ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதியோர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சியா இங்கே அனகாபுத்தூர் பிரிட்ஜிலேருந்து பொய்ச்சலூர், பல்லாவரம், பம்மல், காமராஜபுரம் இந்த பெல்ட்டில் நீங்கள் ஏதாவது எமர்ஜென்சியாக ஹாஸ்பிட்டல் போகணும்னா இப்போ வந்து 12 ஹவர்ஸ் காலைல 9 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இந்த ஆட்டோ வந்து இப்போ செயல்படுத்துகிறோம். ஒரு 3 நாள் 4 நாளுக்கு அப்புறம் 24 ஹவர்ஸ் வர மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். இந்த நம்பருக்கு வந்து 9176878751 இந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணீங்கன்னா நானே வந்து டிரைவர் வந்து எல்லாமே பேசி வச்சாச்சு, ஃபியூவலும் நானே போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இந்த பெல்ட்டில் எங்கே ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னால் போதும், எங்கள் கேப்டன் அதாவது டிரைவர் வந்து உங்களை இறக்கி விட்டுருவாரு. இறக்கி விட்டோன்னே நீங்கள் போய் ஹாஸ்பிட்டல் போய் பயனடைஞ்சிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக்கப் போக முடியல, நிறைய வந்து கர்ப்பிணி பெண்களே பஸ்ஸெல்லாம் போகிறாங்க, பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஸோ அதான் நம்ம ஏரியாவுக்கு என்னால் முடிஞ்சு நான் பண்ணுறேன். இது எப்படி மக்கள் ஒத்துழைப்பு தராங்கிறத பார்த்துட்டு பக்கத்து பக்கத்து ஏரியா, அதாவது இந்த இது அதாவது நம்ம பல்லாவரம் பெல்ட் தாண்டி அந்த பக்கம் மீனம்பாக்கம் பெல்ட்டு, ஸோ இந்த பக்கம் வந்து தாம்பரம் சைடு, இதெல்லாம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. முதல் வந்து எங்கள் ஏரியாலேருந்து ஆரம்பிக்கிறேன். இது வந்து அதாவது கேட்டாங்க, இது வந்து எந்த விதமான யாருடைய காசுமே இல்லை, நான் சம்பாதிச்சு என்கிட்ட இருக்கிற சொந்த காசுல மட்டும்தான் நான் பண்ணுறேன். எந்த ஃபண்டோ எதுவுமே கிடையாது, என்கிட்ட இருக்கிற காசு தான் பண்ணுறேன். அதுவும் வந்து இந்த ஆட்டோ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், ரொம்ப நினைக்கிறேன். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா வீடு தேடி ஆட்டோ வரும். எல்லாருமே நீங்கள் அதான் சொன்னாங்க, நீ படம் ரிலீஸ் ஆகுது, எதுக்கு நீ வந்து ஆட்டோ வந்து இது பண்ணுற, எல்லாரும் பிஸியாக இருப்பாங்க அப்படின்னு நாங்கள் சொன்னாங்க. அதாவது நானும் படம் தான் ரிலீஸ் பண்ணுறேன். இது வந்து 3 மாசமா என் கனவு படம், கனவுல ஓட்டி ஓட்டி பார்த்த படம் இது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணிட்டேன். இது வந்து இது எனக்கு லாபம் இல்லை, மக்களுக்கு தான் அது லாபமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது போய் வந்து ஹெல்ப்பாக இருக்கும்னு நம்புறேன். ஓகேங்களா?
பாலா ஒரு விரல் புரட்சி நோக்கி பாலா போயிட்டு இருக்காருன்னு,
மருத்துவமனை சார்ந்த
எதுனா
ஒரு விரல் புரட்சியை நோக்கி பாலா போயிட்டு இருக்காருன்னு.
ஆமாம், ஒருவியல் புரட்சி தானே, மக்கள்கிட்ட வந்து சந்தோஷங்கிற ஒருவியல் புரட்சி, இந்த ஒருவியல் புரட்சி தான், மற்றபடி எதுவுமே கிடையாது நமக்கு. ஸோ அதாவது நீங்கள் கேட்டீங்க, எதுக்கு என்ன கேட்டீங்கன்னா,
தேர்தலை நோக்கி பாலா பயணிச்சுக்கிட்டு இருக்காரு.
நம்ம வந்து பதவிக்காக பண்ணல, உதவிக்காக தான் பண்றோம். ஸோ அது வந்து பதவி ஆசைலாம் கிடையாது, உதவி ஆசை தான்.
அதுக்கு அவன்
ஆமா, இல்ல இது வந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க யாரும்.
தேர்தல் மருத்துவமனைக்கு சார்ந்து தான் இந்த வண்டி போகணும்.
ஆமாண்ணே ஆமாண்ணே, ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல் தானே. ஏதாவது எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் போகணும்னா வந்து ஏன்னா நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆகிட்டு அவங்க செக்கப் கூட்டு போகிறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லாராலையும் ஆட்டோவில் போக முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஆட்டோ வந்து
மற்றபடி முதியவர்கள்லாம் போய் வர அடுத்த இடத்துக்கு போகிறதுக்குன்னா
முதியோர்கள் வந்து மருத்துவமனை போனால் அந்த ஹாஸ்பிட்டல் யூஸ் பண்ணிக்கலாம் ஆட்டோ.
இல்ல, அவங்க முடியல அப்படின்னா போலாம்,
மற்ற இடத்துக்கு போகிறது
போலாண்ணே போலாண்ணே, கண்டிப்பாண்ணே.
முடியலன்னும் கண்டிப்பா உண்டு.
இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா ஆட்டோ வந்துடுண்ணே. நீங்கள் காசு எதுவுமே தர வேணாம், நீங்கள் வந்து போய் ஹாஸ்பிட்டல் சேஃபாக இருங்களே, எங்களுக்கு அது போதுங்க. ஆமாண்ணே.
பாலா வந்து தீவிர ஆன்மீகத்தை ஈடுபட்டிருக்காரா? நெத்தியில பட்ட பயங்கரமா இருக்கு.
அண்ணா நமக்கு கடவுள் பக்தி அதிகம், ரொம்ப கடவுள் பக்தி அதிகம். ஆமாம், நிச்சயமா கடவுள் பக்தி அதிகம். நிச்சயமா. ரொம்ப நன்றிண்ணே. இந்த ஆட்டோ வந்து உங்கள் மக்களுக்காக ஏதோ என்னோட ஒரு முயற்சி. இதுக்கு மக்கள் தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒத்துழைப்பை தாண்டி தான் வந்து நான் வந்து இன்னும் பக்கத்து பக்கத்தில் எங்கள் ஏரியா ஃபுல்லாக அந்த ஆட்டோ வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். அதுக்கு உங்களுடைய எல்லாரும் மீடியா எல்லாரும் சப்போர்ட் தேவை. ஏன்னா நம்பர் போய் சேர்ந்தால் தான் மக்கள் வந்து ஒருத்தர் பயனடைவாங்க. பார்ப்போம், இது இன்னும் எல்லாரும் நிறைய இடத்துல பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்க வந்து நீங்க சிங்கிள் மேனா உதவி செய்றீங்க. நீங்க உதவி செஞ்சுட்டு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இல்லை உங்க கூட ஒர்க் பண்ற கொலீக்ஸ் யாரும் வந்து சூப்பரா பண்றீங்க, நானும் உங்க கூட ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பேசுறாங்களா?
ஏன்னா சூப்பர் நல்ல விஷயம் பண்ணுங்க, நீங்க எல்லாருமே வாழ்த்துறாங்க.
வாழ்த்துறாங்களா இல்லை கூட ஜாயின் பண்ணி போனான்னு நினைக்கிறாங்க?
பண்ணா பண்ண போறோம் நம்ம எல்லாம் இன்ட்ரெஸ்ட் தானே, பண்ணலாம் பண்ணா எல்லாருமே பண்ணலாம்.
இல்ல அதான் இல்ல நிறைய பேர் வாழ்த்துறாங்க. நிறைய செலிபிரிட்டி வந்து ஃபோன் பண்ணியும் பேசுறாங்க. நம்ம சசிகுமார் அண்ணன் வாழ்த்து வச்சுக்கிறாரு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. நிறைய பேர் வந்து நிறைய பேர் கால் பண்றாங்க. நிறைய ஆர்டிஸ்ட் தான் வந்து இவங்க இவங்க சொல்ல முடியாது, நிறைய ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பண்றாங்க.
Love you love you.
அப்புறம் குழந்தை என்னன்னு ஒருத்தர் அவரு வந்து எந்த ஒரு ஃபீல் பண்றாங்க, அதெல்லாம் கேட்குறாங்க. ஆனா நம்ம அது அவங்க கேட்குறாங்க, அதுவே போதும். மற்றபடி அவங்க
நன்றிண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஆட்டோ வந்து உங்க எல்லாருக்கும் ஏதோ என் தகுதிக்கு என்னால் முடிஞ்சது பண்றேன். இதுக்கப்புறம் இன்னும் பக்கத்து பக்கத்து ஏரியாவுக்கு பண்ணணும்னு நினைக்கிறேன், இதை கொண்டு செல்லணும்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருடைய சப்போர்ட் வேணும்னு எனக்கு.
தேர்தலில் களம் காண்ற எதனா கனவு எதனா இருக்கா பாலா?
அண்ணா அண்ணா அந்த அளவுக்குலாம் நமக்கு தகுதி கிடையாதுண்ணே.
ஏன்னா ஏரியாவிலே சுற்றி சுற்றி வளைச்சு வளைச்சு அடிக்கிறியே.
அரசியல் இல்லைண்ணே இல்லைண்ணே இல்லைண்ணே, ஓப்பனாக சொல்றேண்ணே, இந்த அரசியல் அந்த அளவுக்கு நமக்கு தகுதி கிடையாதுண்ணே. நீங்க சொல்றது தேர்தல் அதெல்லாம் கிடையாதுண்ணே.
ப்ளூ சட்டைக்கு அப்புறம் கிரீன் சட்டை அவருக்கு ஷார்ட் வைங்க.
அண்ணா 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 அரசியல் இன்ட்ரெஸ்ட்ண்ணே, நமக்கு நல்ல செயல் தானே இன்ட்ரெஸ்ட். நம்மளால முடிஞ்சதை என்கிட்ட இருக்க காசெல்லாம் நல்லது பண்றேன், எந்த ஒரு ஃபண்டு யார்ட்டையும் வாங்காம, அவ்வளவுதானே.
வாழ்த்துக்கள் பாலா உங்க மக்கள்.
நன்றிங்கண்ணே.
சார், பாலா வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கிறவங்களுக்கு கண்டிப்பா நீங்க இந்த பக்கத்துல வந்து வாக்கு சேகரிக்குன்னு சொல்றாங்க.
அண்ணா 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 இல்லைண்ணே அண்ணா, நான் வந்து ஜோக்கு சேகரிக்கிற சாதாரண கலைஞர், வாக்கு சேகரிக்கிற கலைஞர் கிடையாது.
அதுக்கு தான் பண்ற மாதிரி சொல்றாங்க. அதுதான் இந்த அனகாபுத்தூர் பகுதியா சொல்றாங்க.
பாலா, இப்ப அரசியல் சப்போர்ட் உன்னை கூப்பிட்டாங்கன்னா.
ஆ.